உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, இந்த காணொலி பதிவு எங்கு பதிவு செய்யப்பட்டதென்றால் தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா கலிங்கப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதி, அதாவது கரிவலம் வந்த நல்லூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதி இது. இங்கு வந்து அதாவது மண் சாலை அமைக்கின்றோம் என்கின்ற பெயரில் அங்கிருந்து பல டன்கள் கனரக வாகனங்களில் வந்து மணல் கொள்ளை அடித்துள்ளார்கள். மணல் கொள்ளை அடிப்பதை கண்ட அங்கிருந்த இளைஞர்கள் வந்து கிராம நிர்வாக அலுவலருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் மற்றும் மதிமுகவுடைய குருவிகுளம் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டிய கிராம நிர்வாக அலுவலர் அலட்சியமாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்காமலும் எந்த நடவடிக்கை எடுக்காமலும் வந்து செயல்பட்டு, அதாவது மணல் கொள்ளை சம்பவத்தை நிகழ்த்திய அந்த கொள்ளையர்களோடு கைகோர்த்து கொண்டு அந்த கிராம நிர்வாக அலுவலருக்கும் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் தகவல் தெரிவித்த இள இளைஞரின் கைபேசி நம்பரை கொடுத்து, அதாவது மணல் திருடிய கும்பலிடம் அந்த கைபேசி நம்பரை கொடுத்து அந்த இளைஞரை அந்த மணல்கள் திருட்டு கும்பல் வந்து நேரடியாக சென்று அந்த இளைஞரை கொலை மிரட்டல் விடும் காட்சி வலைதளங்களில் வந்து பரவி வருகிறது. அந்த மணல் திருட்டை நிகழ்த்திய அந்த கும்பலின் மீது மாவட்ட நிர்வாகமோ அல்லது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களோ இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எடுத்ததாகவும் தகவல் தெரியவில்லை. அந்த வாகனங்களும் இதுவரையிலும் சிறை பிடிக்கவில்லை. மணல் கடத்தல் கும்பல் அந்த இளைஞனை மிரட்டும் காட்சி.
சரி, இப்போ சொல்லுங்க, இப்போ கடத்துனது மண்ணா மணல்?
ஆ எனக்கு
இப்போ இப்போதானே சொன்னேன். இப்போ ராஜீவ்காந்தி உங்களுக்கு எப்படி பேர் தெரிஞ்சு?
ஆ
ராஜீவ்காந்தி பேர் தெரிஞ்சு நான் வேலை செய்யற இடத்துக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
எதுக்கு?
நான் சொல்கிற கேளுப்பா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ, எனக்கு கடத்தக்கூடாது சார். ஏன் சார் வளத்தை கடத்துறீங்க?
ஏ என்ன ஓ ஓ ஆத்தாப்பா?
இயற்கை வளத்தை உங்க ஆத்தா சார்.
ஏ நீ மட வண்டியை பாரு, நீ ஆம்பளை என்ன? நீ வண்டியை மாதிரி ஏன் மறியே நீ ஆம்பளை என்ன?
வண்டி எதுக்கு மறைக்கணும்?
அவ்வளோதானே.
நான் எதுக்கு வண்டியை மறைக்கணும்?
பிற என்ன மறி நீ ஆம்பளைன்னா வண்டியை மறி.
ஏய், கா நீ காமராஜ் பையன் தானே?
ஆ ஆமாம், அவர் பையன்தான்.
ஏ ஏன் என்ன அது என்ன ரோடு போடுதோமா என்ன போடுதோம்?
ஏ நீ ஆம்பளைன்னா வண்டி மறிப்பா. இப்போ நான் ஏற்றிட்டு போகிறேன், நான் ஏற்றி.
ஆ
நான் எதுக்கு வண்டி வண்டி மறைக்க சொல்றீங்க?
ஏ நீ என்னப்பா அவ்வளோ பெரிய ஆளாப்பா?
நாங்கள் வீடியோ எல்லாம் பெர்மிஷன் கொடுத்து தானே எடுக்கோம்.
அப்போ ஒரு சாதாரண பொதுமக்கள் கடத்தினா தப்பு, நீங்க கடத்தினா தப்பு இல்லை, அப்படித்தானே?
நாங்கள் நாங்கள் இனத்தை கடத்திட்டோம்.
இப்போ வந்து நீங்க கொலை மிரட்டல் பண்றீங்க, அப்படித்தானே?
ஏ இந்த ரோடு இந்த ரோடு கையிலேருந்து முதலாளி போடுறாரு.
சரி, கையில இருந்து போட்டா அப்ப அள்ளி போட்டுடலாமா?
ஆ அப்புறம் அள்ளி போடாமல் என்ன செய்வாங்க?
நம்ம
வேற
என்ன சார் நீங்க பேசுறீங்க? நீங்க ஒண்ணும் ஆ ஆ நான் வண்டியை மறைக்கணும்னு அவசியம் கிடையாது சார்.
ஏ இப்போ உனக்கு என்னப்பா செய்யணும்? நீ ஆம்பளைன்னா வண்டியை மாதிரி இப்போ அள்ளி போட்டு போகிற. நீ அடி மாதிரி வா. ஏ நீ எங்கே வேணாலும் போடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் சார், நீங்க வந்து ஒரு உயர் இடத்துல இருக்கிறதுனால தப்பு பண்றீங்க, அப்படித்தானே?
என்ன களவாண்டு கொண்டு நாங்கள் ஒன்றும் விற்கலையே.
பிறகு களவாண்டி எல்லாம் பிறகு பொது சேவை தட்டிட்டு ஊருக்குள்ள போய்
ஏ கலாங்க கொஞ்சம் கலாங்கம்மா
ஓன் சொத்தவாப்பா களவாண்டாங்க
பொது சொத்து களவாங்கிறது களவாங்கிறது தானே?
போது சார். ஆ சரி சரி, காலை போயிட்டு வா.
நீங்கள்.
ஆ
ஏய் நான் ரொம்ப பேசக்கூடாதுன்னு இருக்கேன்.
உங்கள் வீட்டில் கொண்டு போய் விற்கமா என்ன செய்யறோம்?
ஆ
ஆ ஆ மண்ணில் கொண்டு போய் உன் வீட்டில் கொண்டு போய் போடுதோம்.
என்ன செய்றீங்க அப்ப இந்த மண்ணை கொண்டு போய்? ஏன் வீட்லயா?
ஆமாம்.
அப்படியா?
ஆ உன்னையத்தான் பிடிக்கணும்.
கலிங்கப்பட்டில என் வீடு இருக்கோ?
ஆ ஆ
அப்படிங்களா சார்?
ஏ இப்போ என்னப்பா செய்யணுங்க நீங்கள்?
உங்க பேர் என்ன பேரு?
ஏய்
என் பேர் பழனி.
பழனி.
ம் ஓ ஆமாம், செஞ்சு பார்த்துக்கப்பா, என்ன
சரி, உங்களுக்கு திருவேங்கடம் தானே? சரி சார், பார்த்துக்கோ. சரி பார்த்துக்கோ.
பார்த்துக்கோ பார்த்துக்கோ, உனக்கு தெரிஞ்சதை பார்த்துக்கோ.
வேணாலும் பார்த்து.
உண்டான ரோடை போட மாட்டேங்கிங்க. இங்கே வந்து மண்ணை கடத்து தப்பு இல்லையா உங்களுக்கு?
ரோட போட முடியல, நீங்க மண்ணை கடத்தி நீங்க
அப்போ
ஏய்
கொண்டுட்டு
ரோடு ரோடு தானே
ஏய்
நீங்க இப்போ
போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஒரு
ஏ
எங்க இருங்க,
நிமிஷம் இரு.
ஆ
ஏய்
உண்டான ரோட போட
இருப்பா,
ஏய் இரு தம்பி.
முடியல.
ரோடு தானே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏய் ராஜீவ்காந்தி, ஏய்
ரோடு இப்ப ரோடு போட்டு நீங்க எங்க கொண்டு போறீங்க அண்ணா?
ஏ பிளாட்டுக்கு எனக்கு தேவைப்படுது கொண்டு வரேன்.
ராஜீவ்காந்தி, போய் முதல்ல உன் ஊர்ல சுடுகாட்டு ரோட போடு முதல்ல,
என்னால என்ன செய்ய முடியுமோ செய்யறேன், பாக்கீங்களா?
ஏ
பாப்போம்.
அதை போய் போடு போ.
பஞ்சாயத்துல ஒரு ரெடி பண்ணுங்க சுடுகாட்டு ரோட. ஆ பஞ்சாயத்தில் ஒரு மயிரும் பண்ண மாட்டேங்கிங்க.
பஞ்சாயத்துல இங்க நீங்க நீங்க எதுக்கு ஏன் ஏன் வேற இங்க எதுக்கு வந்தீங்க? மிரட்ட வந்தீங்களா?
மிரட்டு நான் வரல, மிரட்டு
வேற எப்படி வந்தோன்னு ராஜீவ் காந்தி நீ தானே எப்படி
இந்த
நீ
கேட்பீங்க?
நான் இதுல என்ன ஆகி இதுல என்ன ஆயிரும் உனக்கு?
தானே இப்போ என்னைய மறிச்சு கேட்ட, நான் உன்னைய கேட்டேனா?
எதுக்கு தேவையில்லாத வேலை?
நீ தான்
என்ன
நீங்க எதுக்கு சார் தேவையில்லாத வேலை பாக்கீங்க?
மறிச்சு என்னைய கேட்ட.
தேவையில்லாத வேலை என்னப்பா செஞ்சாங்க?
ஆ.
இந்த மண்ணு நேத்து பத்து லோடு அடிச்சீங்க, ஏழு
நேற்று மூணு லோடு இருக்கு, நாலு லோடு கொண்டு போயிருக்கேன்.
நேற்று ஏழு லோடு வருச்சு, ஏழு லோடு
ஏன்
ஸ்பாட்டை
வருச்சு.
இதெல்லாம் பேசாத, ஆறு லோடு கொண்டு போயிருக்கேன்.
காமிச்சிட்டுமா? ஸ்பா இப்பதான் மூணு நாலு ஆறு.
ஏ நூறு வேணாலும் நான் கொண்டு போவேன், உன்னால் முடிய பார்த்துக்கோ. நான் நூறு கூட கொண்டு போவேன், உன்னால்
சரி சரி,
அவங்க சொல்லிட்டு போயிருங்க.
முடிஞ்ச
இன்னும் கொண்டு போங்க, நீங்க கொண்டு போங்க சார்.
அவங்க எனக்கு பார்க்கற பார்த்துக்கிட்டோம், நீங்க விட்டு போயிருங்க, அவ்வளோ.
இன்னும் நான் பாத்துக்கிறேன், நீங்க கொண்டு போங்க சார்.
நான் நூறு லோடு வேணாலும் கொண்டு வரேன். நீ முடிஞ்சா வண்டியை மாதிரி, அவ்வளோதான்.
அதான்ல நீங்க பார்க்கற பார்த்துன்னு சொல்லிட்டீங்களா, அவன் பார்த்து விட்றோம், நீங்க
வண்டியை மறிக்க வேண்டாம், நான் என்ன செய்யணுமோ
ஆ
போங்கண்ணே.
செஞ்சுக்கிறேன். போயிட்டு வாங்க,
என்ன தம்பி?
பார்க்கறத பார்த்துக்கணும்னு சொல்லிட்டீங்களா, நீங்க போங்க, அவன் பார்க்கறத பார்த்துக்கிட்டோம் போங்க.
ஆ நான் பார்க்குறேன்.
பாத்துக்கிறோம். வீடியோ வீடியோ.